செங்கடலில் எண்ணெய் ஆலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல், வலுக்கட்டாயமாக பதிலடி கொடுப்போம் இஸ்ரேல் எச்சரிக்கை. இஸ்ரேல் மீது இனப்படுகொலை குற்றம் சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை. புற்றுநோயை கட்டுப்படுத்தும் தடுப்பூசி ரஷ்யா கண்டுபிடிப்பு. sunitawilliams பூமி திரும்புவதில் சிக்கல், nasa தகவல். ஆப்பிரிக்கா நாட்டை புரட்டி போட்ட சிடோ புயல், நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி. ஏமன் மீதான தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் டேனியல் ககாரி சற்று முன்னர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் அவர் தெரிவிக்கையில், இன்று இஸ்ரேலிய ராணுவம் ஜேமனில் உள்ள ஹவுதி ராணுவ இலக்குகள் மீது துல்லியமான தாக்குதலை நடத்தியது. சனாவில் உள்ள துறைமுகங்கள் மற்றும் எரிசக்தி உள்கட்டமைப்பு உட்பட ஹவுதிகள் தங்கள் ராணுவ நடவடிக்கைகளுக்கு திறம்பட பங்களிக்கும் வழிகளாக பயன்படுத்தி வருகின்றனர். முன்னதாக கவுதிகளுடன் இணைந்து அல் மசீரா தொலைக்காட்சி சனாவில் உள்ள மின் நிலையங்கள் மீதும் துறைமுகம் மற்றும் செங்கடலில் உள்ள ஹொடைடா நகரில் உள்ள டிராசிசா எண்ணெய் ஆலைகள் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஏமனின் மேற்கு கடற்கரையிலும் நாட்டின் ஆழத்திலும் உள்ள கொய்யோதி தளங்கள் மீது தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏமனிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணையை இடைமறித்ததாக ராணுவம் அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் இஸ்ரேலிய ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், யார் கை தூக்கினாலும் அது துண்டிக்கப்படும், எவர் நம்மை தாக்குகின்றாரோ அவர் பல மடங்கு தாக்கப்படுவார். இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலையோ அல்லது கடல் வழித்தடங்கள் மீதான தாக்குதலையோ நாங்கள் ஏற்க மாட்டோம். நாங்கள் வலுக்கட்டாயமாக பதிலடி கொடுப்போம். இஸ்ரேலுக்கு எதிரான தீ அச்சுறுத்தல் தொடர அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை அழிக்க சில இஸ்ரேலிய அதிகாரிகள் விரும்பியதாக கூறப்படும் நடத்தை முறை இனப்படுகொலை குற்றமாக இருக்கலாம் என எச் ஆர் டபிள்யூ குறிப்பிட்டுள்ளது. காசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இனப்படுகொலை மாநாட்டால் தடை செய்யப்பட்டு ஐந்து செயல்களில் குறைந்தது மூன்றாவது இஸ்ரேலிய ராணுவம் செய்துள்ளதாக சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக கனடா மாற வேண்டும் என அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி donaldtrump அண்மையில் சமூக ஊடகம் வாயிலாக இந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். குறித்த கருத்து தொடர்பில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்காவின் மாநிலமாக கனடா ஒருபோதும் மாறப்போவதில்லை என ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக் போர்ட் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அமெரிக்கா தனது கெடுபிடிகளை அதிகரித்தால் ஒன்றாரியோவிலிருந்து கனடிய மாநிலங்களுக்கு விநியோகம் செய்யும் மின்சாரம் துண்டிக்கப்படும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நியூயார்க், மெக்சிகன் மற்றும் மினசோட்டா போன்ற மாநிலங்களுக்கு ஒன்றாரியோவிலிருந்து மின்சாரம் விநியோகம் செய்யப்படுகின்றது. இறுதிக்கட்டமாக மின்சாரத்தை துண்டிக்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கனேடியர்களுக்கு தங்களை பாதுகாத்துக் கொள்ள தெரியும் எனவும் எந்த ஒரு நாட்டினதும் மாநிலமாக மாற வேண்டிய அவசியம் கிடையாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உலகளவில் பலரை ஆட்டி படிக்கும் கேன்சர் எனப்படும் புற்றுநோயை குணப்படுத்த பல நாடுகள் தடுப்பூசி கண்டுபிடிக்கும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளதாக ரஷ்ய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கருத்து தெரிவிக்கையில் ரஷ்ய விஞ்ஞானிகள் புற்றுநோய்க்கு எதிரான தடுப்பூசியை உருவாக்கும் முயற்சியில் இறுதிக்கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் அது பயன்பாட்டிற்கு வரும் என்றும் அந்த நாட்டின் அதிபர் விளாடிமிர் புதின் சமீபத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று புற்றுநோய் தடுப்பூசியை உருவாக்கிவிட்டோம் என்றும் இந்த தடுப்பூசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் சந்தைகளில் கிடைக்கும் என்றும் தடுப்பூசிகளை நோயாளிகளுக்கு இலவசமாக வழங்க உள்ளதாகவும் ரஷ்ய சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்ய சுகாதார அமைச்சகத்தின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது இயக்குநர் ஆண்ட்ரே கப்ரின் கருத்து தெரிவிக்கையில் புற்றுநோய்க்கு எதிரான எம் ஆர் என் ஏ அடிப்படையிலான தடுப்பூசியை உருவாக்கியுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். nasa விண்வெளி வீரர்களான sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் பூமிக்கு திரும்புவதில் மேலும் தாமதம் ஏற்படும் என nasa தெரிவித்துள்ளது. nasa விண்வெளி வீரர்களான sunitawilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவரும் கடந்த ஜூன் மாதம் ஆராய்ச்சிக்காக சர்வதேச விண்வெளி மையத்திற்கு போயிங் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் சென்றனர். இந்த நிலையில் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் இருவரும் பல மாதமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சிக்கியுள்ளனர். இருவரும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் sunitawilliams, வில்மோர் ஆகிய இருவரும் பூமிக்கு திரும்புவதில் மேலும் தாமதம் ஏற்படும் என nasa தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் sunitawilliams மற்றும் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்புவார்கள் என nasa குறிப்பிட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாட்டை புரட்டி போட்டு சிடோ புயலின் தாக்கத்தால் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் இந்திய பெருங்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றது. இந்த புயலுக்கு சிடோ என பெயரிடப்பட்டது. கடந்த சில நாட்களாக கிழக்கு ஆப்பிரிக்கா அருகே கடலில் நிலை கொண்டுள்ள இந்த புயலின் தாக்கத்தால் மலாவியில் கனமழை கொட்டி வருகின்றது. இதனால் அங்கு வெள்ளம் புகுந்து நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதேபோல் அண்டைய நாடான மொசாம்பிக்கையும் சிடோ புயல் தாக்கியது. குறிப்பாக நியாம்சா, கபோ டெல்கடோ உள்ளிட்ட கடலோர மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக மொசாம்பிக் நாட்டில் மட்டும் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படைக்கு சொந்தமான வேகப்படகு பயணிகள் கப்பலுடன் மோதியதில் பதிமூன்று பேர் வரை உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் குறித்த விபத்தானது சுற்றுலா பயணிகள் எலிபென்ட் தீவை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்தியாவின் மும்பை கடற்கரையில் விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. பயணிகள் கப்பலில் நூற்றி பத்து பேரும் கடற்படை கப்பலில் ஐந்து பேரும் பயணித்துள்ள நிலையில் உயிரிழந்தவர்களில் கடற்படை வீரரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் படகில் இருந்து எஞ்சியவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளதோடு இயந்திர சோதனையின் போது வேகப்படகு கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து ஏற்பட்டுள்ளதாக கடற்படை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.